அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ஏரியா வந்துட்டு mayiladuthurai மாவட்டத்தில் குத்தாலம் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப் எதிரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ரிஹான் ஹோட்டல் ரெண்ட்டு கொடுக்குறாங்க. இதான் வழி. பஸ் ஸ்டாப்புக்கு எதிரிலேயே இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹோட்டல் வருது. நல்ல ரன்னிங்கில் உள்ள ஹோட்டல் தான். ஃபாரினுக்கு போகிறதுனால இப்போ இந்த ஹோட்டலை வாடகைக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அதில் உள்ள திங்ஸ் எல்லாம் அசசரிஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணிவிட்டு போகிறாங்க. வாடகை வந்துட்டு பதினஞ்சாயிரமும் அட்வான்ஸு ஹோட்டலுக்கு ரெண்டரை லட்சமும் சொல்கிறாங்க. இந்த ஹோட்டலில் உள்ள இந்த அசசரிஸுக்கெலாம் ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க நேரடியாக ஓனரே காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட நம்பரை வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹோட்டலுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே இருக்குது. கிரில்லு, ஷவர்மா அதுக்கான திங்ஸும் இருக்குது. நல்ல செட்டப்போடையே அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி உங்களோட இடத்த விளம்பரம் பண்ணி கொடுக்கணுனாலும் அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது டாய்லெட்டும் உள்ளே அட்டாச்சாக இருக்குது. ஒரு ரெண்டு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, வாஷ் பேசின் எல்லாமே அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப் எதிர்லேயும் இருக்குது. நல்ல க்ரௌட் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹோட்டல் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.